நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் மீண்டும் கனமழை என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். காற்றின் வேக திசை மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் சில மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியிருந்தது. அந்த வகையில் சேலம், மதுரை, கிருஷ்ணகிரி, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், திருப்பத்தூர், ஈரோடு மாவட்டங்களில் பல பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் சாலைகளில் நீர் தேங்கியதுடன் ஒரு சில இடங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் சிரமத்தை எதிர்கொண்டனர். இந்நிலையில் ஆகஸ்ட் ஆறு மற்றும் ஏழு ஆகிய தேதிகளில் ஓரிரு இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யவும் வாய்ப்புள்ளது. மேலும் ஆகஸ்ட் எட்டாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யவும் வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய வங்கக்கடல் மற்றும் அதை ஒட்டிய தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு பல மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடலோர மாவட்டங்களில் சூறாவளி காற்று வீசும்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. அண்ட் மழை அதிகமாக வரக்கூடிய இடங்கள்ல பள்ளிக்கு விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கு. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.